இன்று விஷ்ணுவின் ஆகச்சிறந்த பக்தரான விரோசனனின் சுவாரஸ்யமான கதையை நாம் காண்போம். அவரது விதி தேவர்களால் ஏன் கொடூரமாக மாற்றப்பட்டது, அவர் ஏன் கொடூரமாக கொல்லப்பட்டார் என்பதையும் பார்ப்போம். சர்வோத்தம விஷ்ணு பக்தரான பிரஹ்லாதனின் மகனான விரோசனன் ஒரு மாபெரும் வரத்தை பெற்றிருந்தார். அதாவது அவரது தெய்வீக கிரீடம் அவரது தலையின் மீது இருக்கும்போது அவரை யாராலும் கொல்ல முடியாது. இப்பேற்பட்ட ஒரு வரமிருந்தும் விரோசனன் தேவர்களை அழிக்கவில்லை. அவர் தர்மத்தின் வழி நடந்தார். அது மட்டுமல்லாமல் விரோசனன் தனது தந்தை பிரகலாதனைப் போலவே விஷ்ணுவின் தீவிர பக்தராக இருந்தார். அவர் சதா சர்வகாலமும் விஷ்ணுவையே நினைத்தார், அவரையே பூஜித்தார். அது மட்டுமில்லாமல் முழு உலகமும் விஷ்ணுவை வணங்க வேண்டும் என்று விரோசனன் மிகவும் விரும்பினார். அதனால் அவர் ஒரு துணிச்சலான ஆணையை பிறப்பித்தார். இன்று முதல் பூமியில் உள்ள அனைத்து கோவில்களிலும் பூஜைகளும் புனஸ்காரங்களும் காணிக்கைகளும் விஷ்ணுவுக்கே செலுத்தப்படும், வேறு யாருக்கும் செலுத்தக்கூடாது. விரோசனனின் இந்த அரசாணை மிக உன்னதமாகத் தோன்றினாலும் அது தேவலோகமான சொர்க்கத்தையே உலுக்கியது. ஏனென்றால் தேவர்களுக்குரிய சடங்குகளான வேத யாகங்களை மக்கள் செய்வதை முற்றிலுமாக நிறுத்தினர். தங்களுக்கு பூஜைகள் எதுவுமே நடக்கவில்லை என்பதால் தேவர்கள் தங்கள் சக்திகளை இழந்து தவித்தனர். இதனால் பூமியில் வானம் மங்கத் தொடங்கியது. மழை மேகங்கள் மெலிந்தன. செழிப்பு குறைந்தது. ஏன் இப்படி நடந்தது? இதற்கு காரணம் யார்? தேவர்களேதான். இந்திரனும் மழைக்கடவுளான வருணனும் சூரிய பகவானும் ஒன்று சேர்ந்துதான் இந்த கடும் வறட்சியை உருவாக்கினார்கள். தங்களை மறந்து போன மக்களுக்கு இந்த கொடிய தண்டனையை அவர்கள் தந்தனர். அதன் பிறகு இந்திரன் ஒரு ரகசிய சந்திப்பை அழைத்தார். வருணனும் சூரியனும் அதில் கலந்து கொண்டனர். இந்திரன் பற்களை கடித்துக்கொண்டே உருமினான், இந்த விரோசனன் சாக வேண்டும். ஆனால் அவன் விஷ்ணுவின் தீவிர பக்தன். வருணன் தயங்கினான். சூரியன் மேலும் கூறினார், அவன் பெரும் சக்தி வாய்ந்தவன். அதனால் நாம் ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்தே ஆக வேண்டும். அம்மூவரின் உரையாடலில் ஒரு தீய திட்டம் பிறந்தது. அந்த திட்டத்தின்படி ஒரு நாள் விரோசனன் காட்டின் வழியாக பயணித்த போது சூரியன் பயங்கர வெப்பமாக பிரகாசிக்கத் தொடங்கியது. எரியும் ஈட்டியைப் போல சூரியன் சுடர்விட்டது. விரோசனனுக்கு கடுமையாக வியர்க்க ஆரம்பித்தது. அவன் உதடுகள் தாகத்தால் பிளந்தன. சற்று தொலைவில் அவன் ஒரு எளிய குடிசையைக் கண்டான். அங்கு இரண்டு அந்நியர்கள் நின்றிருந்தனர். அவர்கள் வேறு யாருமல்ல, மாறுவேடத்தில் இந்திரனும் வருணனும் தான். அவர்களிடம் விரோசனன் தள்ளாடியபடியே சென்றார். நாங்கள் உங்களுக்கு தண்ணீர் கொண்டு வருகிறோம், அன்பான பயணியே, சிறிது நேரம் காத்திருங்கள் என்று அவர்கள் கூறினர். பலவீனமாகவும் நன்றியுணர்வுடனும் இருந்த விரோசனன் தலையை மெதுவாக ஆட்டிக்கொண்டு ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்தான். ஆனால் தண்ணீர் ஒருபோதும் வரவில்லை. மாறாக வெப்பமும் சோர்வும் அவனை ஆட்கொண்டன.
அவன் மயக்கமடைந்தான். அப்போதுதான் துரோகம் உச்சத்தை எட்டியது. மாறுவேடமிட்ட தேவர்கள் அவனது சக்தி மற்றும் பாதுகாப்பின் சின்னமான அவனது கிரீடத்தை அகற்றி அவனைக் கொடூரமாக கொலை செய்தார்கள். ஆனால் இந்த கதை அதோடு முடிவடையவில்லை. இந்திரனும் வருணனும் விஷ்ணுவின் கோபத்தை விட வேறு ஒரு விஷயத்திற்கு அஞ்சினர். அது அசுரர்களின் வலிமைமிக்க குருவான சுக்ராச்சாரியாரின் கோபம் மற்றும் மந்திர சக்தி. சுக்ராச்சாரியார் மிருத சஞ்சீவினி மந்திரத்தில் தேர்ச்சி பெற்றவர். அது இறந்தவர்களை மீண்டும் உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு தெய்வீக மந்திரம். அவர் விரோசனனின் உடல் மீது மிருத சஞ்சீவினி மந்திரத்தை பிரயோகம் செய்தால் அவர் மீண்டும் உயிர் பெற்று வருவார். அப்படி நடந்தால் தேவர்களின் சதி தோல்வியடையும். எனவே சூரியன் மறைவதற்கு முன்பு விரோசனனின் உடலை தகனம் செய்ய விரைந்தனர். அவரை சாம்பலாக்கினர். தேவர்களுக்குத் தெரியாதது என்னவென்றால், யாரோ ஒருவர் இதையெல்லாம் பார்த்துவிட்டார். அது விரோசனனின் மகன் மகாபலி. அவர் தாமதமாக அங்கு வந்ததால் அவர் தந்தையின் உடலை காப்பாற்றி சுக்ராச்சாரியாரிடம் கொண்டு செல்ல முடியவில்லை. மகாபலியின் தந்தை இறந்துவிட்டார். தகனம் செய்யப்பட்டார். இறுதிச் சடங்குகள் எதுவும் இல்லை. வேத சடங்குகள் மூலம் அவரை கௌரவிக்க வாய்ப்பு இல்லை. மகாபலியின் இதயம் உடைந்தது. துக்கத்தால் மட்டுமல்ல, தேவர்களின் துரோகத்தாலும். அவரது தந்தை ஒரு காலத்தில் ஆதரித்தவர்களே அவரை சதி செய்து ஏமாற்றி கொலை செய்தனர். அன்று முதல் மகாபலியின் உள்ளத்தில் ஒரு நெருப்பு மூண்டது. அவர் தேவர்களை நம்ப மாட்டேன் என்று சபதம் செய்தார். அவர்களை வணங்க மாட்டேன், அவர்களுக்கு பயப்பட மாட்டேன். பின்னாளில் அவர் மூவுலகையும் வென்று உலகம் போற்றும் மிகப்பெரிய மன்னர்களில் ஒருவராக மாறினார். ஆனால் மகாபலியின் மரணமும் ஒரு கடவுளால் தான் நிகழ்ந்தது. சுக்ராச்சாரியார் எவ்வளவோ முயன்றும் அவரை காப்பாற்ற முடியவில்லை. அந்த கதையை இந்த பிளேலிஸ்டில் அடுத்து காணுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான கதையில் மீண்டும் சந்திப்போம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீகிருஷ்ணா.